Hello guys, welcome to VB VLOGS. நான் உங்கள் VK. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா bigg Boss season 9.
உனக்கு நான் எத்தனை தடவை இவ வார்த்தை விட்டு ட்ரிகர் பண்ணி விடுறதுனால தான் நீ சொல்ற உன் கெரியர் முக்கியம் பாத்துக்கோன்னு சொன்னேனா இல்லையா?
வெளியே போய் பாரு கமருதீன்.
வெளில போ முதல்ல, நீ பேசவே கூடாது.
இந்த அளவுக்கு நிக்க வச்சது காரணமா?
சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ நேற்று வேற மாதிரியான சம்பவங்க. எத்தனை பேர் கேக் வெட்டி கொண்டாடினீங்கன்றது எனக்கு தெரியவே இல்லை. நிறையா பேரை பார்த்தோம் வீடியோஸில், ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒரு மாதிரி தீபாவளி கொண்டாடின மாதிரி இருந்துச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா விஜே Parvati and கமருதீனுக்கு Red Card கொடுக்கப்பட்டது. ஸோ நேற்று ஷோ ஸ்டார்ட் ஆனமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே 30-35 நிமிஷமும் ஃப்ரைடே நடந்த எபிசோட்ஸை போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உட்காந்து ஆடியன்ஸோட சேர்ந்து உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நடக்குது ஏது நடக்குன்றது. ஆக்சுவலாக நேற்று ப்ரொமோலே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நடந்த விஷயங்கள், டாஸ்க் நடந்துக்கிட்டு இருக்க வார்த்தைகளை விட்டால் இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அது எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அண்டு ஒரு இடத்துல வார்த்தை போர்களை போயிட்டு இருந்த ஒரு இடம் ஃபிசிக்கல் வயலன்ஸாக மாறினது. ஏன் மாறுச்சு, எதுக்கு மாறுச்சுன்றது தெரியல. முழுக்க முழுக்க பார்வதி தன்னோட வன்மத்தை உள்ளே வச்சிருந்த வன்மத்தை மொத்தமாக வெளியே எடுத்து கொட்டுற மாதிரி கூட அந்த கமருதீனுக்கும் ஏற்றி விட்டு அந்த வன்மத்தை நேற்று காலால் எட்டி உதச்சி தீர்த்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஸோ அதுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷமாக உட்காந்து ஃப்ரைடே எபிசோடை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே தான் உட்காந்து பார்த்துருக்காங்க. இது வரைக்குமே இந்த அளவுக்கு ஃப்ரைடே எபிசோடு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்ததே கிடையாது. அந்த கார் ஆரம்பிச்சதுலேருந்து சண்டை ஆரம்பிச்சது அப்படியே அடுத்த நாள் காலைல, அடுத்த நாள் மதியம் சண்டை நடந்தது, அடுத்த நாள் நைட்டு நடந்த வரைக்கும் உட்காந்து ஃபுல்லாக பார்த்தாங்க. ஸோ பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட போகிறார். ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட போய் இந்த நேற்று நடந்த ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இந்த சம்பவத்தை பற்றி யாரெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ எல்லாருமே எந்திரிச்சு சொல்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க மக்கள்கிட்ட வெறுப்பு அதிகமாயிடுச்சு. பார்வதி மேலேயும் கமருதீன் மேலேயும் வெறுப்பு அதிகமாயிடுச்சு. அதே இது ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட இருந்தும் அந்த வெறுப்பு அதிகமாக்கணுன்றக்காக தான் விஜய் சேதுபதி இந்த ஒரு விஷயத்தை கேட்குறாரு ஹவுஸ்மேட்ஸுக்கிட்டே. ஹவுஸ்மேட்ஸும் இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, இது சேஃபே இல்லாத அப்படி இவங்க கூட உட்காந்து விளையாடுறது சேஃபே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை க்ரியேட் பண்ணுறாங்க. க்ரியேட் பண்ணிட்டு ஆடியன்ஸும் அதே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது கமருதீன் பார்வதிட்ட பேசுகிறாங்க. பேசவே விடலைங்க. அடின்னு அடி, அந்த அடி, நீ என்ன பேசினாலும் பதிலுக்கு பதில் அடி. கேட்டால் நாங்கள் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், இங்கேயும் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை வந்து இவங்க சொல்லும்போது எங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓப்பனாக சொல்கிறாரு. நீ ஆரம்பத்துலேருந்தே இவங்க ரெண்டு பேர் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே கேமரா முன்னாடி பப்ளிக்காக தெரிஞ்சது. நான் கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், இந்த நாய் குலைச்ச விஷயம் இருந்தப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, லைவை நல்லா பாருங்கள், ஷோவை நல்லா பாருங்கள், நாய் குலைச்ச அதுக்காக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த முட்டு கொடுக்குற போராளிகள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, எங்கே போய் முட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எப்படா இந்த அளவுக்குலாம் முட்டு கொடுத்தீங்க?
அவங்களே ஓப்பனாக நேற்று சொன்னாங்க, இந்த மாதிரி நாய் குலைச்ச வந்து 2 பேர் பாத்ரூம் இருந்தாங்க, கிஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நாய் குலைச்சதுக்கப்புறம் தான் பார்வதி வெளியே வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. அதை தெளிவாக நம்மளும் பார்க்க முடிஞ்சு. அந்த இது கூட புரிஞ்சுக்க தெரியாமல் வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்கடான்ற மாதிரி உட்காந்து அந்த முட்டு கொடுத்தாங்க. இப்போ எங்கே போய் முட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. காடை வாங்கிட்டாங்க, நல்லதாக போச்சு. ஸோ கேட்குறாரு, நீங்கள் இந்த ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணது, அவங்க இந்த ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணதுக்கும் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும் சமமாக இருக்கா, ஒன்றா, அதை விட இது பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இல்லை கைஸ். ஏன்னா காருக்குள்ளே இருக்கிறப்பவும் ஃபஸ்ட்டு இவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு மாதிரி ஸ்கேம்ட்ரா ஸ்கேன்ட்ரா அப்படின்ற மாதிரி ஸ்கேமு ஸ்கேமுன்ற மாதிரி பேசுகிறாங்க. என்ன ஸ்கேம் பண்ணாங்கன்னு தெரியல. ஓகே, வார்த்தைகள் நீ சொல்கிற, உன் கருத்தை சொல்கிற, கலாய்க்கிற, கிண்டல் பண்ணுற எல்லாம் ஓகே. பதிலுக்கு அவங்களும் பொறுக்கி பாருன்றாங்க, காமருதின்றாங்க. இது ஒரு வார்த்தையாக தான் போயிட்டு இருந்துச்சு. நீ வார்த்தை விடுற, அவங்களும் வார்த்தை விடுறாங்க, ஓகே. பட் இது ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கே வேறு மாதிரி போகுதுன்னா, கமருதீன் ஆரம்பித்து ஒரு வார்த்தையை பேசி அந்த மாதிரி நான் என்ன காமம் பண்ணதை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறப்ப, நீங்கள் பண்ணுறது தான் தெரியுமே, பாத்ரூம்குள்ளே பண்ண விஷயங்கள் தெரியுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஏன்னா இந்த விஷயம் வந்து பார்வதி வந்து சாண்ட்ராட்ட சொல்லியிருக்காங்க, தனியாக தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க, அதுதான் தெரிஞ்சு போச்சு கேமரா கேவும் அப்படின்னு. அதை தான் சேதன்னு கேட்டார். அவன் பார்வதி சொல்கிறாங்க, நான் இவங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயத்தை அங்கே இருக்கிற 7 பேர்கிட்ட இவங்க வெளியே சொன்னது எனக்கு ஒரு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. நீ 7 பேரை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்க, நீங்கள் பேசுனது நீங்கள் சொன்னது இத்தனை கோடி மக்கள் பார்த்துட்டாங்களே, அப்போ அதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ அதுக்கு பதில் இல்லை சார், எங்களுக்கு இந்த 7 பேரை மட்டும் தான் சார் யோசனையாக இருந்துச்சு, இவங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஹிண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா உனக்கு சமாளிக்கணும், அதுக்காக இந்த அளவுக்கா? ஆனால் கம்முதினை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லணுங்க, நேற்று அந்த டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கார் டாஸ்க்லாம் வெளியே வந்துட்டான். வெளியே வந்ததுக்கப்புறம் சாண்ட்ரா அந்த மாதிரி சாரி கேட்கலாம் போகிறப்போ ஃப்ரிட்ஜு திறந்துக்கிட்டு இருக்கப்போ ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. கம்ருதீனை பார்த்து சாண்ட்ரா கதறி ஓடுனாங்க. அவ்வளோ கதறினாங்க. அது ஏன்னு தெரியல, ஏதோ பேனிக் அட்டாக்கு, அதனால இவங்க பார்த்தா அந்த படபடப்பு இருக்கும், பயம் இருக்குன்றாங்க. அதெல்லாம் உண்மையாக என்ன தெரியாது எனக்கு. பட் அது கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருந்துச்சு, ஓவராக தான் இருந்துச்சு. நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவன் எதுவுமே பண்ணல, அவன் பாட்டு சும்மா நின்றுருந்தான், அதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு கத்திருக்க வேண்டியதில்லை. ஸோ அவன் வந்து சாரி கேட்க வரோம் அப்படின்ற போது அந்த கற்று கத்துனேவும் கமருதீன் ஒரு ஸ்டேஜ் என்ன பண்ணிட்டான், லிவிங் ஏரியா சோஃபாவில் போய் தனியாக உட்காந்துட்டான். தனியாக உட்காந்துட்டு மனுஷன் ஓன்னு அழுகுறான், ரொம்ப கதறி கதறி அழுகுறான் தனியாக உட்காந்து. ஏன்னா அவனுக்கு தெரியும், தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சிக்கிட்டேன் அப்படின்றது அவனுக்கு புரியுது. எல்லாருமே சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி, 3 வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே கமருதீன் வந்து இண்டிவிஜுவலாக இருந்தால் பார்வதி விட்டு விலகி இருந்தப்போ சேதனை அவ்வளோ பாராட்டினாப்புல, சூப்பராக பண்ணுறீங்க, நல்ல பேர் இருக்குது, இப்படியே விளையாடுங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ அருமையாக பாராட்டினாங்க. எப்போ திரும்ப அந்த பீடை பார் கூட சேர்ந்தானோ அப்பயே மொத்தத்தையும் நாசமாக போச்சு. அப்பயே கிரைம் ரேட்டு அவனுக்கு ஏறிக்கிட்டே இருந்துச்சு.
ஒவ்வொரு விஷயத்துலையுமே. இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் ஆரம்பித்தப்போ ஒரு சண்டை போச்சு, இந்த மாதிரி பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்ற ஒரு வாக்குவாதம் போச்சு. அப்பயும் அந்தளவுக்கு உன்னை பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கா. நேற்று சேதனை தான் கேட்டார், கமருதீனை பற்றி பாரு என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்றதை கமருதீன் வெளியே போய் பார்த்தா தெரியும் அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதைத்தானே Housemates-உம் அவ்வளோ தூரம் சொன்னாங்க. அப்போ உனக்கு புரியவே இல்லையா? கூடவே இருந்த உன் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு vinoth, அவன் படித்து படித்து சொன்னான், வேணாண்டா உன்னை சிக்க வைக்கிறாடா, உன் வாழ்க்கையை நாசம் பண்ணுறாடான்னு. கேட்கவே இல்லை கடைசி வரைக்கும். இருந்து பரவாயில்ல எனக்கு அவள் தான் வேணும்னு போனேல, இப்போ Red Card வாங்கிட்டு அவ கூடயே போ. மிஞ்சி போனால் என்ன, ஒரு வாரம் நீங்கள் தாய்லாந்திலாம் சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் அவள் வேலையை பார்க்க போயிடுவா, இவன் எங்கே நடு ரோட்லாம் நிற்கணும். Worst guys, worst. ஆனால் நேற்று Red Card அப்படி தூக்கி காட்டுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஃபேமிலியெல்லாம் பாராட்டுவாங்க அப்படின்ட்டு Red Card அப்படி தூக்கி காட்டுவான். இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. அங்கிருந்த ஆடியன்ஸ் அவ்வளோ கொண்டாட்டம், வரா மாதிரியா கைத்தட்டு சந்தோஷம், எந்திரிச்சுன்னு ஆடுறாங்க, கைத்தட்டுறாங்க. உள்ள கண்டஸ்டன்ஸ் அதுக்கு மேலே sabari லாம் விசில் பறக்க விடுறான். divya அவ ஒரு ஆளாக நின்று பார்வை போட்டு 11 மணி நேரம் பொல பொலன்னு பொழந்தான். வாயவே திறக்கவில்லை பார்வதியை காருக்குள்ளே வச்சு சம்பவம் பண்ணான். பூரா பயந்தாங்க, அவட்ட பேசுறதுக்கே யோசிச்சாங்க. ஆனால் ஒருத்தி மட்டும்தான் நின்று அடித்தா, கமருதீனா இருக்கட்டும் பார்வா இருக்கட்டும் நின்று அடித்தா. எக்ஸ்ட்ரீம் லெவலில் நேற்று போச்சு பிக் பாஸ் வீடு. அப்படியே 2000 அப்படி தான் நினச்சது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு நேற்று. divya ஒரு பக்கம் சந்தோஷம், சாண்ட்ரா ஒரு பக்கம் உட்காந்து அழுகுறாங்க, ஏதோ சாதிச்சுட்டேன், நியாயம் வென்றது அப்படின்ற மாதிரி. நியாயம் வென்றது தான், நான் இந்த விஷயத்துக்காக சொல்ல மாட்டேன். பொதுவாக Red Card கொடுத்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன் ரெண்டு பேத்துக்குமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண விஷயங்கள் அப்படி. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஷோ அப்படின்னா மக்கள் பார்க்குறாங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு லிமிட் தான் அந்த இடத்துல. அந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும், கேவலமாக இருக்கும். அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவன் என்ன, இவனுக்கு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணேன், நல்ல பையன் தான், நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தான், எல்லாம் பண்ணான், பேரை கெடுத்துக்கிட்டான். இந்த பீடை கூட சேர்ந்து அந்த காமு மாமாவும் பேரை கெடுத்து நாசமாக போச்சு இப்போ வாழ்க்கை. சொல்கிறாங்க ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Red Card வாங்கிட்டா அவங்களுக்கு இத்தனை நாள் இருந்ததுக்கான சம்பளமே கிடையாது, பிக் பாஸோட எந்த இதுலேயும் கலந்து கூப்பிட மாட்டாங்க, பிக் பாஸோட இன்டர்வியூவாக இருந்தாலும் கூப்பிட மாட்டாங்க, அண்ட் பிக் பாஸோட கொண்டாட்டமாக இருந்தாலும் கூப்பிட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ட்ராபேக். அவங்களுக்கான வீடியோ கடந்து வந்த பாதை வீடியோ போடுவாங்க, அதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி மகத் வாங்கியிருக்காப்புல Red Card, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் வாங்கியிருக்காரு, அப்புறம் பிரதீப் வாங்கியிருக்காங்க Red Card. 3 பேரையும் அதே மாதிரி தான், எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே கண்டஸ்டன்ஸை கன்ஃபெஷன் ரூமோ இல்லை பேக் டோர் வழியாகவே அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த மனுஷனை பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. vinoth தை கமருதீனுக்காக அவ்வளோ ஸ்டாண்ட் எடுத்து நின்னாப்புல, அந்த ஆள் உட்காந்து அழுகுறாப்புல, படித்து படித்து சொன்னேன் அப்படின்னு. பொம்பளை சவகாசம் வேணாண்டா பரமா, படித்து படித்து சொன்னேனேன்ற மாதிரி கேட்கலை, நாசமாக போயிட்டான். ஆனால் சாட்டிஸ்ஃபைட், ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுங்க. மக்கள் எல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு சந்தோஷமாக, அங்கிருந்த மக்கள் மட்டும் இல்லை, வெளியே பார்த்துக்கிட்டு இருக்க மக்களாக இருக்கட்டும், பப்ளிக் ஆடியன்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் சரி, இது வந்து பழைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டும் சரி, எல்லாருமே Red Card கொடுத்துருக்கணும், கொடுத்தது நல்ல விஷயம். இப்போ கொடுக்கலாம், வேறு எப்போ கொடுப்பீங்க? இப்போ தான் கொடுத்தானோ. ஃபிசிக்கல் வயலன்ஸ்ன்றது ஒரு பொண்ணு எட்டி காலை வச்சு தள்ளுற ஓகே, நீ கமருதீனும் கூட சேர்ந்து காலை வச்சு நீ எட்டி உதைக்கிறதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. நாங்கள் புஷ் தான் பண்ணோம், அவங்க எங்களுக்கு அவங்க ஸ்போர்ட்டிவாக எங்களுக்கு முட்டு கொடுத்தாங்க, ஸோ எங்களுக்கு பேலன்ஸுக்காக இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணோம் அப்படின்னு. இதுவே அந்த இடத்துல பார்வை பண்ணியிருந்தாங்க வச்சுக்கேன், அந்த வீடே வேறு மாதிரியா இருக்கும். பார்வை தாண்டவம் மாட்டியிருப்பா. இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சுக்கிட்டுலாம் போக மாட்டா, பார்வை வேறு மாதிரி ஆடியிருப்பா. கம்பேரிசன் பண்ணி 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 நாசமாக போச்சு வாழ்க்கை. ஸோ பார்ப்போம் கைஸ். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றே 2 எவிக்ஷன் ஆகிப்போச்சு, Red Card கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேரில் பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கும் ஒரு எவிக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க, எவிக்ஷன் கார்டை தூக்கி காட்டுறாப்புல. அது பேர் இருக்கா இல்லை நோ எவிக்ஷனான்னு தெரியல. ஏன்னா கண்டஸ்டன்ஸ் உள்ளே அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. சுபிக்ஷாவாக இருக்கட்டும், ஏன்னா சுபிக்ஷா தான் எவிக்ஷன் சொல்லியிருந்தாங்க, அப்டேட் வந்துச்சு. பட் கார்டை காட்டுறப்ப சுபிக்ஷாவே அவ்வளோ சந்தோஷப்படுறப்போ தெரில, மேபி நோ எவிக்ஷனாக இருக்கும் என்னன்னு தெரியல. ஸோ நம்ம என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக ஷூட்லாம் முடிஞ்சு, நேற்றே முடிஞ்சிருக்கும், முடியாமலாம் இருந்திருக்காது, முடிச்சிருப்பாங்க. பார்ப்போம் என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி. அப்படி சுபிக்ஷா போயிட்டா அப்படின்னா மிச்சம் இருக்கிற 6 பேர், 6 பேரில் எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் அந்த மணி டாஸ்க் இருக்குல்ல, அதில் சாண்ட்ரா பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டாப் 5 பார்த்தீங்கன்னா கானா vinoth, vikram அண்ட் aurora, divya, அப்புறம் இன்னொரு ஆள் யாரோ இருக்காங்களே sabari. இந்த 5 பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு sabari vinoth தான் அங்கே நிற்பான்னு நினைக்கிறேன். சேதன் 2 பக்கம் நிற்கிறதுல sabari vinoth எல்லாம் மக்கள் மனசு ஜெயிச்சிட்டாங்க. டாஸ்க்கு டிக்கெட்டு ஃபினாலே போனால் போயிட்டு போது மக்கள் மனசு ஜெயிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கு நேற்று சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 2 பேர் வெளியே போனதுக்கான சந்தோஷமும் இருந்துச்சு, 2 பேர் மக்கள் மனசையும் ஜெயிச்சிருக்காங்கன்ற சந்தோஷமும் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சுங்க. பிக் பாஸ் வரலாற்றில் இந்த நேற்று எபிசோடை பார்க்குறதுக்கு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்ன சம்பவம் நடக்குது, விஜய் சேதுபதி உள்ளே வராரு, உள்ளே வந்து aurora க்கு டிக்கெட் ஃபினாலே கார்டை கொடுக்குறாரு. ஸோ அதெல்லாம் நம்ம என்னன்ற வெயிட் பண்ணி பார்ப்போம். எவ்வளோ ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் guys. Bye bye.